தவெக தலைவர் விஜயின் பிறந்த நாளை கொண்டாடும் வகையில் ஒரு நாள் முழுவதும் பேருந்தில் இலவசமாக பொதுமக்கள் பயணிக்க கோவை மாவட்ட நிர்வாகிகள் ஏற்பாடு செய்தனர். கோவை மாவட்ட செயலாளர் சம்பத்குமார் தலைமையில் தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜயின் பிறந்தநாளையொட்டி மாநகரில் 100க்கும் மேற்பட்ட இடங்களில் கொண்டாடப்பட்டது. அதன் ஒரு பகுதியாக கோவில்களில் சிறப்பு வழிபாடு, அன்னதானம் வழங்குவது, மருத்துவ முகாம், இரத்த தான முகாம் மற்றும் பொதுமக்களுக்கு நலத்திட்டங்கள் வழங்கப்பட்டன. தொழில் தொடங்குவதற்கு தேவையான உபகரணங்கள் வழங்கியதோடு இளைஞர்களுக்கு விளையாட்டுப் போட்டிகளும் நடத்தப்பட்டன. துடியலூர் முதல் இடிகரை வரை பொதுமக்கள் இன்று இலவசமாக பயணிக்க கட்சி நிர்வாகிகள் ஏற்பாடு செய்தனர். பேருந்தில் பயணித்தவர்களுடன் கலந்துரையாடிய மாவட்ட செயலாளர் சம்பத்குமார் இனிப்புகளும் வழங்கினார்.
நீங்கெல்லாம் சேர்ந்து நம்மெல்லாம் சேர்ந்து தளபதி ஒரு நல்ல ஒரு இடத்துல உயர்த்தி வச்சிருக்கிறோம். அதுக்கு நன்றி கடனாக தளபதி அவர்கள் அவருடைய ராஜ வாழ்க்கையில வேண்டாம், மக்களோட பயணிக்க வேண்டும், மக்களுடைய மக்களாக பயணிக்க வேண்டும், மக்களுக்கு நல்லா செய்யணுங்க ஒரே நோக்கத்துக்காக அதெல்லாம் விட்டுட்டு பல ஆயிரம் கோடி ரூபாய் வருமானம் வரக்கூடிய இடத்துல மிக ஒரு உச்சத்தில் இருக்கக்கூடிய நடிகராக இருந்தாலும் அதெல்லாம் விட்டுட்டு இன்னைக்கு மக்களுக்காக இன்னைக்கு இறங்கி வந்திருக்காரு. அவர் நல்ல நோக்கம் பயன்பெறணும், நல்ல நோக்கம் மக்களுக்கு பயன்பெறணும், நம்ம எல்லாம் நல்லா இருக்கணுங்கிற ஒரு காரணத்தை வேண்டி எல்லாரும் ஆதரவு கொடுக்கணும்னு வேண்டிக்கிறோம்.
பெரியநாயக்கன் பாளையத்தில் பள்ளி குழந்தைகளுக்கு இலவசமாக நோட்டு புத்தகங்கள் மற்றும் கல்வி உபகரணங்கள் வழங்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது.
30 வருட காலங்களாக மக்கள் பணியாற்றி அதன் பிறகு ஒரு கட்சியாக ஆரம்பிக்கப்பட்ட ஒரே கட்சி தமிழக வெற்றி கழகம் தான் சொல்லி பெருமைப்பட்டுக்கிறோம். இந்த வருஷம் தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக இன்று பல பகுதியில் செஞ்சுட்டு இருக்கோம். அடுத்த வருடம் தலைவர் தளபதி அவர்கள் முதலமைச்சராக அரியணை அமையப் போகிறார். அதன் பிறகு இது அரசு விழாவாக வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பகுதியிலும் எல்லா தெருக்களும் ஒவ்வொரு தெருக்களிலையும் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் கொண்டாடக்கூடிய நிகழ்ச்சியாக அமையும். தளபதி ரொம்ப நம்பிக்கை வச்சிருக்காங்க. அந்த நம்பிக்கை தளபதியாக நிறைவேற்ற எத்தனையோ பார்க்குறீங்க, 200 கோடி ரூபாய் இன்றைக்கு சம்பளம் பெறக்கூடிய ஒரு உச்ச நட்சத்திரமாக இருந்து இன்னும் 10-15 வருடங்களுக்கு அவர் தான் உச்ச நட்சத்திரம் என்ற ஒரு ஆருடமே சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கக்கூடிய இடத்த வந்து இன்னைக்கு விட்டுட்டு வர்றாருன்னா முக்கிய காரணம் மக்கள் பணிக்காக தான். மக்கள் அவரை உயர்த்த மக்களுக்கு நம்ம ஏதோ செய்யணுங்கிற ஒரு நல்ல ஒரு நோக்கத்துக்காக தான் தளபதி அவர்கள் இன்னைக்கு கட்சி தமிழக வெற்றி கழகம் ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்காரு. நிச்சயமா அவர் நோக்கம் வந்து எந்த ஒரு தப்பான விஷயத்துக்கு வந்து இடம் கொடுக்கக்கூடாது, மக்கள் நலனை மட்டுமே முன்னிறுத்தி செய்யக்கூடிய பணிகளை மட்டும் தளபதி அவர் செய்வாருங்கிறது நான் தெரிவித்துக் கொள்கின்றேன்.
ட்ரெண்ட ஃப்ரெண்ட் ஆக்கிக்கோங்க. 2.5 கோடிக்கும் அதிகமான தந்தி டிவியின் சப்ஸ்கிரைபர்ஸ் அண்ட் ஃபாலோவர்ஸ் குடும்பத்துல நீங்களும் இணையுங்க.
தவிர்க்க முடியாத தம்ப்நெயில்ஸ், கலக்கலான கண்டென்ட்ஸ், சினிமாவும் சீரியஸ் பிரச்சனைகளும்,
பல வருடங்கள் இடைவெளிக்கு பிறகு இந்த படத்துல ஒரு
தளபதி Vijay எப்படா பெரிய
கலகலப்பும் கைகலப்பும்.
Me too love you. Thank you so much.
அவருக்கு அந்த மாஸ்
தியேட்டர் தெரிக்குதுனாலே டன்னு தான்.
பிரேக்கே இல்லாமல் பிரேக்கிங் நியூஸ் சொல்லும் Thanthi TV ஆப். இன்ஸ்டா தலைமுறை வரை இறங்கி அடிக்கும் தந்தி டிவியின் டிஜிட்டல் எக்ஸ்க்ளூசிவ்.
அது தண்ணிக்குள்ளே போகும்போது ஹேங் ஆயிடுச்சு.
ஸோ உங்களுக்கு Vijay சார் எந்த அளவுக்கு ரொம்ப பிடிக்கும்?
Of course, Malayalis are huge Vijay sir fans. ரெண்டு பேருமே ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
Thanthi TV ஆப்பை இலவசமா டவுன்லோட் செய்யுங்க. ஃபாலோ பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, என்ஜாய் பண்ணுங்க.